பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள் இருந்து எல்லா வெண்ணையிலும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 ஒரு ஹீரோ சிறுப கட்டி விட் இதுல என்ன என்ன பழக்கம் இதுலதான் பேசுவாரு அவரு உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவாரு அடிக்கிட்டாங்கன்னா அண்ணன் கிட்ட சொல்லு அது சட்டப்படி தான் நினைக்கணும் என்ன பண்ணணும் எனக்கு ஒரு இன்செக்ஷன் சீமண்ண அண்ணன் வந்து அத தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம போராடலாம் அது அவரு கொடுக்குறாரு நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை நீ யாரு நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு உடனே அடிச்சுட்டான கட்சிக்காரன்ட சொல்லு இல்ல எனக்கிட்ட சொல்லு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க என்னன்னு சொல்லு அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிது பூராமே தான் இப்ப பார்க்கும் போதுலாம் வெறி வருது நானே பார்த்தேன்னு வச்சுக்க இதை விட நாலு மடங்கு அடிச்சு வர்றேன் இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுவேன் இந்த மாதிரி அணுகுமுறையை எடுத்துக்கிறது இதே தான் ஜெய்சீலனா நம்மகிட்ட கேட்கறதே இல்ல அவரா போட்டு இவட வசூலாச்சு இவர வந்துச்சு இவள போச்சுன்னு ஒருத்தங்க போட்டுக்கி எனக்கு அவங்க கட்சினா கட்சி தானே பேசணும் நீ எதுக்கு இந்த இந்த வந்து யாருக்கு போடுற அந்த யாருக்கு போடுற நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணும் சொல்லு அவரோட பேசலாம் என்கிட்ட பேசலாம் நான் அவன் கிட்ட பேசணும் சொல்லு கட்சினா கட்சில நல்லது கிட்டத பொறுப்பு இருக்குது நானா இல்ல நீங்கல அப்ப நான் தானே நீ என் தானே சொல்லணும்

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க